வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான புள்ளியை அதிரடியாக அமலாக்கத்துறை கைது செய்து புழல் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். யார் அந்த திமுகவின் முக்கியமான புள்ளி? என்ன காரணத்திற்காக அதிரடியாக அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்? அப்படி என்ன தவறு செய்துவிட்டார்? இதனால் முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். இது யாரு என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே மறக்காமல் லைக் பண்ணணும், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவும் எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, திமுகவுடைய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர், மூத்த குடி அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் பொன்முடி தற்போது அதிரடியாக அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்படுகிறார் அப்படின்றத பற்றி தகவல் செய்திகள் வெளிவட்டாரங்களில் சற்று முன்பு பேசப்பட்டு வருகின்றன மக்களே, வெளியாகி வருகின்றன செய்திகள். இது உண்மை தகவலா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது முழுக்க முழுக்க வதந்திகள் மட்டுமே அப்படின்றத இந்த இடத்துல நம்ம வந்து தெளிவாக உறுதிப்படுத்திக்கிறோம் மக்களே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தற்போது இப்போ தான் வாக்குகள், அதாவது பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு நேற்றுக்கு தான் பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்திருக்கிறது. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இந்த தகவல் வெளியாகி கொண்டு இருக்கிறது. இது உண்மை முழுக்க முழுக்க வதந்திகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது மக்களே. இது முழுக்க முழுக்க வதந்திகள் மட்டுமே, யாரும் நம்ப வேண்டாம். அமைச்சர் பொன்முடி நல நலமாகத்தான் இருக்கிறார், அவர் கைது செய்யப்படவில்லை. இது முழுக்க முழுக்க வதந்திகள் அப்படின்றத தெளிவாக இந்த இடத்துல நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கிறோம். ஸோ இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் வந்து தொடர்ச்சியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் யார் வந்து ஆட்சியை பிடிக்க போகிறார்கள், பிரதமர் ஆ யார் வந்து பிரதமர் ஆக போகிறாங்க, ஸோ அடுத்து அவங்க விட்ட அறிக்கைகள்லாம் நிறைவேற்றுவார்களா இல்லை நிறைவேற்றாமல் ஏமாற்றுவார்களா அப்படின்றத பற்றி நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அடுத்தடுத்த அப்டேட்டில் தொடர்ச்சியாக பேசலாம். Thank you.